ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லஞ்சு சாதம், ரசம், முட்டை ஃப்ரை. இது வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு நைஸாக வதக்கியாச்சு. மல்லித்தூள், கரம் மசாலா தூள், தனி மிளகாத்தூள், காரத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், சால்ட்டு, உப்பு, தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம், கடைசியாக மிளகுத்தூள் தூவி சேவ் பண்ண வேண்டியதுதான் சாப்பிடுது. லஞ்ச் ரசம், சாதம், முட்டை ஸ்ப்ரே. இங்கே பாருங்கள், முட்டையை அவிச்சு ரெண்டாக கட் பண்ணி எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு பாசஸ்லாம் போட்டு ரெடி பண்ண வேண்டியதுதான். Okay friends.